அட்சய திதி அன்னைக்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு அட்சய திதிக்கு என்ன பண்ணணும்? நிறைய காரியங்கள் நமக்கு தடைப்பட்டு போய் கிடக்குது. இதெல்லாம் சரியாகணும்னா அட்சய திதி அன்னைக்கு எதை செய்தால் இந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகும்னு பார்ப்போம். இது வந்து தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு நமக்கு எந்த மாதிரி தடை இருந்தாலும் அன்னைக்கு அட்சய திதிக்கு நான் சொல்கிற மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா அந்த தடையெல்லாம் சரியாயிடும். இப்போது நம்ம ஒரு வீடு கட்டலான்னு இருப்போம், அது கட்ட முடியாமே தடையாக போயிருக்கும். இல்லை பாதி கட்டி பாதி நிற்கும், இது ஒரு தடை. இல்லை கல்யாணம் தடையாகினே இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியம் தடையாகிட்டே இருக்கும், இல்லை படிப்பில் தடை இருக்கும், இல்லைன்னா உத்தியோக உயர்வில் தடை இருக்கும், ப்ரொமோஷனே கிடைக்காது. தடைங்கிறது எல்லாமே படிப்பு, குடும்பம், பணம், வீடு, வாகனங்கள், உத்தியோகங்கள், ப்ரொமோஷனு, இப்படி எல்லாத்துலேயுமே எதெல்லாம் தடையோ அந்த தடையை விளக்கிறதுக்கு அட்சய திதி அன்னைக்கு செய்யறது சிறப்பு. என்ன பணம் இருந்தாலும் தடையை சில நேரம் சரி பண்ண முடியாது. சில பேருக்கெல்லாம் எப்படின்னா பணம் இருக்கும், அந்த வீட்டை கட்ட முடியாது. இல்லை பணம் இருக்கும், அந்த வாகனத்தை முடிக்க முடியாது. பணம் இருக்கும், அதை வாங்க முடியாது. பணம் இருக்கும், சில செயல்பாடை செய்ய முடியாது, படிக்க முடியாது. மேற்படிப்பு படிக்கணும்னு பார்ப்பாங்க, பணம் கட்டுறதுக்கு பணமெல்லாம் இருக்கும், ஆனால் ஆகாது. அப்போ பணம் இருக்கிறதுன்றது முக்கியம் இல்லை, நமக்கு ஏதோ ஒன்று தடுக்குது, இவ்வளோதான். அட்சய திதி அன்னைக்கு நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு வரும். அன்னைக்கு கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யணும். என்ன செய்யணும்? ரொம்ப ஈஸி. மீதி நான் சொன்ன பொருளெல்லாம் வாங்கி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க உங்கள் கடவுளை. இந்த மாதிரி எனக்கு இந்த தடையாக இருக்குது, அந்த வீடு தடையாகுது, அது சரியாக போயிடணும். இல்லை கல்யாண தடையாக இருக்குது, சரியாக போயிடணும். இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, சரியாக போயிடணும். இல்லை இது மாதிரி எது உங்களுக்கு தடைன்னு இருக்கோ அந்த தடைக்கு நல்லா வேண்டி மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அட்சய திதி அன்னைக்கு இது எப்போவுமே செய்யலாம். நீங்கள் இது அட்சய திதி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் அட்சய திதி அன்னைக்கு செய்யும்போது கூடுதலான பலன். அப்போ அட்சய திதிக்கு எவ்வளோ பேர் கோயிலுக்கு வருவாங்க? எல்லாருக்கும் அந்த விளக்கு எரியும், நம்ம விபூதி குங்குமம் 10 பேருக்கு போய்கிட்டு இருக்கோம். எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அப்போது தடைப்பட்ட காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு இதை விட சிறந்த எளிமையான பரிகாரம் இல்லை. இப்போ எங்ககிட்டலாம் வந்து அருள்வா கேட்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திதி அன்னைக்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு அட்சய திதிக்கு என்ன பண்ணணும்? நிறைய காரியங்கள் நமக்கு தடைப்பட்டு போய் கிடக்குது. இதெல்லாம் சரியாகணும்னா அட்சய திதி அன்னைக்கு எதை செய்தால் இந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகும்னு பார்ப்போம். இப்போ ஏற்கனவே வீடியோவில் வந்து கடன் நிவர்த்திக்காக அட்சய திதிக்கு என்ன பண்ணணும்னு வீடியோ போட்டுட்டேன், வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
அதுக்கப்புறம் அட்சய திதி அன்னைக்கு எதை வாங்கினால் நமக்கு செல்வம் பெருகும், எதை நம்ம வாங்கினோம்னா செல்வம் பெருகுங்கிறதுக்கும் ஒரு வீடியோ பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கும், 3 நாள் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு, நமக்கு எந்த மாதிரி தடை இருந்தாலும் அன்னைக்கு அட்சய திதிக்கு நான் சொல்கிற மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா அந்த தடையெல்லாம் சரியாயிடும். இப்போது நம்ம ஒரு வீடு கட்டலான்னு இருப்போம், அது கட்ட முடியாமே தடையாக போயிருக்கும். இல்லை பாதி கட்டி பாதி நிற்கும், இது ஒரு தடை. இல்லை கல்யாணம் தடையாகினே இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியம் தடையாகிட்டே இருக்கும், இல்லை படிப்பில் தடை இருக்கும், இல்லைன்னா உத்தியோக உயர்வில் தடை இருக்கும், ப்ரொமோஷனே கிடைக்காது. இல்லை ஏதோ தானோன்னு ஒரு உத்தியோகத்தில் இருப்போம் நம்ம. இப்படி அப்புறம் கணவன் மனைவி ஒன்றிணைதல தடை இருக்கும். தடைங்கிறது எல்லாமே படிப்பு, குடும்பம், பணம், வீடு, வாகனங்கள், உத்தியோகங்கள், ப்ரொமோஷனு, இப்படி எல்லாத்துலேயுமே எதெல்லாம் தடையோ அந்த தடையை விளக்கிறதுக்கு அட்சய திதி அன்னைக்கு செய்யறது சிறப்பு. பணம் சேர்றதுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டால் அதெல்லாம் பண்ணிக்கிங்க. நீங்கள் என்ன பணம் இருந்தாலும் தடையை சில நேரம் சரி பண்ண முடியாது. சில பேருக்கெல்லாம் எப்படின்னா பணம் இருக்கும், அந்த வீட்டை கட்ட முடியாது. இல்லை பணம் இருக்கும், அந்த வாகனத்தை முடிக்க முடியாது. பணம் இருக்கும், அதை வாங்க முடியாது. பணம் இருக்கும், சில செயல்பாடை செய்ய முடியாது, படிக்க முடியாது. மேற்படிப்பு படிக்கணும்னு பார்ப்பாங்க, பணம் கட்டுறதுக்கு பணமெல்லாம் இருக்கும், ஆனால் ஆகாது. அப்போ பணம் இருக்கிறதுன்றது முக்கியம் இல்லை, நமக்கு ஏதோ ஒன்று தடுக்குது, இவ்வளோதான் விஷயம். பணம் இல்லாமையும் அதெல்லாம் நடக்கும், பிரச்சனைகள் உண்டு. அதனால் அட்சய திதி அன்னைக்கு நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு வரும். அன்னைக்கு கொஞ்சம் மெனக்கிட்டு செய்யணும். என்ன செய்யணும்? ரொம்ப ஈஸி பரிகாரங்கள் தான் இதெல்லாம். நல்ல குங்குமம், அந்த நெத்தியில் வைக்கிற குங்குமம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் குவாலிட்டியாக, லோக்கல் இந்த வாசப்படி குங்குமம் வாங்காதீங்க. கொஞ்சம் குவாலிட்டியான குங்குமம், தேங்காய் குங்குமம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து நெத்தி குங்குமம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குவாலிட்டியான குங்குமம், சிகப்பு கலர் குங்குமத்தை என்ன பண்ணுங்க, ஒரு கிலோ வாங்கிக்கிங்க தாராளமாக. இன்னும் கூட வேணும்னா வாங்கிக்கலாம், பணம் இருக்குன்னா கொஞ்சம் கூடுதலாக வாங்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல 1 கிலோ வாங்கிக்கிங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 ரூபா நல்ல குவாலிட்டின்னா 400 ரூபாய்க்கு கிடைக்கும், 300 ரூபாய்க்கு கிடைக்குது. 100 ரூபா 200 ரூபா வாங்காதீங்க, ஏன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். நல்ல குவாலிட்டி தான் வேணும், கொஞ்சம் தாராளமாக 100 ஒரு 400 ரூபா அந்த மாதிரி இருக்கும். 1 கிலோ வாங்கிக்கிங்க. 2-3 கிலோ வாங்கினாலும் உங்கள் சௌகரியம்தான் அது. அது மாதிரி நல்ல விபூதி ஒரு 1 கிலோ விபூதி நல்லதாக இருக்கணும். விபூதி 1 கிலோ விபூதி வாங்கிக்கிங்க, பெரிய பேக்கெட்டாக இருக்கும். அதுலேயே குவாலிட்டியானது வாங்கிக்கிங்க. இல்லை அரை கிலோ அரை கிலோ குவாலிட்டி பாக்கெட்டு அரை அரை கிலோ தான் கிடைக்குதுன்னா வாங்கிக்கிங்க. 1 கிலோ வேணும் நமக்கு. அப்போது குங்குமம் 1 கிலோ, விபூதி 1 கிலோ வாங்கிட்டீங்க. இப்போ ரெண்டு பொருள். சந்தனம் அதே மாதிரி, சந்தன பொடி, வில்ல கிடையாது, வில்லையும் வாங்கிக்கலாம், அது வேலை அதிகம், அதை அது இது ஆகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் சந்தன பொடி அதுலேயும் குவாலிட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து 100 ரூபாய்க்கு கிலோ இருக்குது, 300 ரூபாய்க்கு இருக்குது, 1500 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. அவ்வளோலாம் போக வேணாம், உங்கள் சௌகரியம் பத்தாது. அதனால் அதில் எது நல்லதாக இருக்குதோ அதை என்ன பண்ணுங்கள், வாங்கிக்கிங்க. ஆன்லைனில் கூட நல்லதாக கிடைக்கும், நீங்கள் குவாலிட்டியெல்லாம் அதிலே காட்டுது. வேணும்னா தேவைன்னா வாங்கிக்கிங்க. அப்போது சந்தனம் 1 கிலோ, குங்குமம் 1 கிலோ, விபூதி 1 கிலோ, 3 ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டோம். இப்போது என்ன, இலுப்ப எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து 1 கிலோ, அதாவது அரை கிலோ இலுப்பெண்ணெய், அரை கிலோ தேங்காய் எண்ணெய் கலந்து 1 கிலோ. அப்போது இப்போ அது ஒரு 1 கிலோ எண்ணெய் நமக்கு வந்து ஒரு கிலோ எண்ணெய். அப்புறம் திரி, இந்த விளக்கேற்றுற திரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பஞ்சு திரி, அது ஒரு கட்டு சௌகரியமாக வாங்கிக்கிங்க. இப்போ இது எல்லாமே எவ்வளோ ரூபாய்க்குள்ளே அடங்கும்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே அடங்கிடும் கிட்டத்தட்ட. நான் தெரியல, அவ்வளோதான், அதை தாண்டாது அடங்க. இதெல்லாம் என்ன பண்ணுங்க, முன்னாடியே வாங்கி வச்சுக்கிங்க. முத நாளே அட்சய திதிக்கு முன்னாடியே வாங்கிக்கணும். முத நாளே வாங்கிக்கிங்க, 2 நாள் முன்னாடி கூட வாங்கி வச்சுக்கிங்க, எல்லாத்தையும் தயாராக வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு சுவாமிக்கு அதாவது ஒரு மாலையோ அல்லது பூவோ இதையும் வாங்கிக்கிங்க. இது வந்து அதுக்கு இது முன்னாடியே நம்ம வாங்கி வைக்கும். 2 நாள் முன்னாடியே வாங்கி சாமிக்கிட்ட வச்சு என்ன பண்ணுங்க, அந்த பூ விட்டுடுங்க. மீதி நான் சொன்ன பொருளெல்லாம் வாங்கி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க உங்கள் கடவுளை. இந்த மாதிரி எனக்கு இந்த தடையாக இருக்குது, அந்த வீடு தடையாகுது, அது சரியாக போயிடணும், இல்லை கல்யாண தடையாக இருக்குது சரியாக போயிடணும், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது சரியாக போயிடணும், இல்லை இந்த வாகனம் பிரச்சனை, ஏதோ எது தடையாக இருக்குதோ உங்களுக்கு எது தான் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனைனா அதை சொல்லிக்கிங்க, ப்ரொமோஷனில் எது எது தடையாக இருக்குதோ, இல்லை கணவனோட சேர முடியாமல் இப்போ பிரச்சனையில் இருக்கிறோன்னா அது சரியானு வேண்டிங்க, இல்லை மனைவியோட சேரணும்னு இருந்தால் வேண்டுங்க, இல்லை இது மாதிரி எது உங்களுக்கு தடைன்னு இருக்கோ அந்த தடைக்கு நல்லா வேண்டி மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு அட்சய திதி அன்னைக்கு காலையிலேயே என்ன பண்ணுங்க, சீக்கிரம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பொருளெல்லாம் எடுத்துங்க. எது, இந்த விபூதி, குங்குமம், சந்தனம், இந்த எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு உங்களுக்கு பிடித்தமான ஆலயம், பக்கத்தில் எந்த ஆலயம் இருக்கோ, கொஞ்சம் வசதி குறைவான ஆலயமாக இருக்கணும், அது வருமானங்கள் குறைஞ்ச ஆலயம் மாதிரி இருந்ததுன்னா அந்த கோயிலில் கொண்டு போய் இதை கொடுத்துருங்க சுவாமிக்கு. சாமிக்கு இது விளக்கு, இந்த எண்ணெயை விளக்கு ஏற்றிங்க, இந்த விபூதி குங்குமம் வந்து வர்ற மக்களுக்கு பூஜை பண்ணி சாமிக்கு வச்சு, ஏன்னா இப்போ கோயிலுக்கு போனால் விபூதி குங்குமம் கொடுப்பாங்கல்ல, நம்ம ஐயர் கொடுப்பார், வாத்தியார் கொடுப்பார் பாருங்க, குருக்கள் கொடுப்பார். அந்த மாதிரி இதை விநியோகம் பண்ணிவிடுங்க. சந்தனம் வந்து சாமிக்கு போட்டுக்கிட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு திரி பஞ்சு திரியில் அதை கொடுத்துட்டு விளக்குக்கு வச்சிங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் சாமியை கும்பிட்டுட்டு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணின்னு வந்துருங்க. இவ்வளோதான். இது அட்சய திதி அன்னைக்கு இந்த பொருளெல்லாம் முன்னாடியே வாங்கி நல்லா வேண்டி சாமிக்கு கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துடணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எண்ணெய் எடுத்து விளக்கு ஏற்றிக்குவாங்க, திரியை போட்டு விளக்கு ஏற்றிக்குவாங்க, சாமிக்கு விளக்கு ஏற்றுவாங்க, சந்தனத்தை சாமிக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. வரவங்களுக்கு இந்த விபூதி குங்குமம் வரவங்களுக்கு கொடுப்பாங்க. எவ்வளோ பேர்? ஒரு ஒரு கிலோ கொடுக்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் கொடுக்கலாம். அதை 1000 பேர் கொடுத்தா கொடுக்கலாம், ஒரு துளி தானே கொடுக்குறாங்க. அப்போது நீங்கள் வாங்கி கொடுத்த விபூதியும் குங்குமமும் 1000 பேருக்கு போகும்.
எல்லாருக்கும் பிரசாதமாக போகும் அது. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம். அப்போ நமக்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விலகி போகுமா ஆகாதா? ஒரு 1000 ரூபாய் செலவில் ஒரு பெரிய சமாச்சாரத்தையே முடிச்சிடலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த ஒரு யூடியூப்லேயும் யாரும் சொல்லலை, நம்ம தான் சொல்லியிருக்கோம். நான் ஏற்கனவே இதே மாதிரி வேற ஒரு ரகத்தில் சொல்லியிருக்கேன். அட்சய திதி அன்னைக்கு இது எப்போவுமே செய்யலாம் நீங்கள். இது அட்சய திதி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் அட்சய திதி அன்னைக்கு செய்யும்போது கூடுதலான பலன். அப்போ அட்சய திதிக்கு எவ்வளோ பேர் கோயிலுக்கு வருவாங்க? எல்லாருக்கும் அந்த விளக்கு எரியும், நம்ம விபூதி குங்குமம் 10 பேருக்கு போய்கிட்டு இருக்கோம். எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அப்போது தடைப்பட்ட காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு இதை விட சிறந்த எளிமையான பரிகாரம் இல்லை. இப்போ எங்ககிட்டலாம் வந்து அருள்வா கேட்கும் போது இந்த மாதிரி கல்யாணம் தடையாக இருக்குது, இல்லை உத்தியோகம் தடையாக இருக்குன்னா நமக்கு அருள்வாக்குக்கு ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் பரிகாரத்துக்கு ஒரு தொகை, இதெல்லாம் பண்ணி தான் நம்ம பரிகாரம் பண்ணி கொடுக்குறோம். இது ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபாயில் போய் போய் ஒரு 1000 பேருக்கு நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். எப்பேற்பட்ட விஷயமா இருங்க. பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம். அர்ச்சனை பண்ணுறது வந்து உங்கள் பேருக்கு பண்ணணும். இதெல்லாம் கொடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா? அர்ச்சனை பண்ணுறது உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, சாமி பேருக்கு இல்லை. இப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விலகும். இது உண்மை. நீங்கள் மட்டும் பண்ணுறது இல்லை, தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லுங்கள், நீ இந்த மாதிரி பண்ணு, நீ இந்த மாதிரி பண்ணு, இந்த பிரச்சனை தீர்றதுக்கு இதில் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லி பண்ண வைங்க. ஏன்னா தர்ம காரியங்கள்னு வரும்போது எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு சொன்னாலும் அத்தனையும் சிறப்பு. ஒரு 1000 ரூபாயில் நம்ம தடைப்பட்ட காரியத்தை உடைச்சிடலாம். கண்டிப்பாக அந்த காரிய சித்தி ஏற்படும். ஏன்னா அட்சய திதிக்கு எதை செய்தாலும் பெருகும். இதுதான் விஷயம். பெருகுதல்னு பேர். நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு பெரிய புண்ணியமாக மாறி அந்த புண்ணியம் பெருகும்ல, பெருகிதானே ஆகணும். அப்போ அந்த புண்ணியம் நமக்கு பெருகும்போது நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டதெல்லாம் உடஞ்சி தானே போகணும். அப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னு, இப்போ அட்சய திதிக்கு என்ன பண்ணினால் கடன் நிவர்த்தி ஆகும்னு பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு, பணம் சேர்றதுக்கு அட்சய திதி அன்னைக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டால் நேற்று முன்னாள் வந்திருக்கலாம். இது ஒரு வீடியோ. இது எல்லாமே அட்சய திதியை குறிப்பிட்டு நாம் ஒவ்வொரு விதமான, இது யாரும் எந்த யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த நான் சொல்லக்கூடிய ரகம் அத்தனை விஷயங்களை சேகரித்து இதை சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் விலகும். நான் சொன்ன இந்த வரக்கூடிய அட்சய திதியில் எந்த அட்சய திதிக்கு வேணாலும் செய்யலாம். இதை எப்போனாலும் செய்யலாம். அட்சய திதி தான் செய்யணும்னு இல்லை, உங்கள் பிறந்த நாளுக்கு செய்யலாம், நல்ல நாளுக்கு செய்யலாம். இது மாதிரி செய்யும்போது பலன் கூடுதல். ஆனால் அட்சய திதிக்கு செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.